பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள் இத்தி நிறைந்த தின்பண்டங்கள் நலனும் நர்சுவையும் நிறைந்த தேநீரும் காப்பியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில் தோழர் திருமா அவர்கள் என்னுடைய நண்பர் எனது கல்லூரி தோழர் நான் அந்த அந்த காரணத்தினாலேயே இதற்கு முன்பு தம்பி வன்னியரசு அவர்கள் பலமுறை இந்த விருது பற்றி குறிப்பிடும் பொழுது எனக்கு விருது வேண்டாம் வேற யாருக்காவது கொடுங்கள் இன்னும் அங்கீகரப்பட அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்னை ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி வெளிச்சம் படாதவர்களை மேலே அழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யுங்கள் என்று பலமுறை கேட்டிருக்கிறேன் இந்த முறை தோழர் ரவிக்குமார் அவர்கள் என்ன என்னிடம் இந்த விருதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது கூட நான் மறுப்பதற்கும் தயங்குவதற்கும் வேறொன்றும் காரணம் இல்லை இன்னும் யாருக்காவது அது கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு அது ஒரு பெருமிதத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது ஆனால் தோழர் சொன்னார் உங்களுக்கு கொடுக்காவிட்டால் ஏன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்ற கேள்வியும் எங்களுக்கு வரும் ஆகவே அந்த சங்கடமும் ஏற்படக்கூடாது என்கிற அந்த பொறுப்புணர்வோடு இந்த விருதினை ஏற்றுக்கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த நேரத்தில் இங்கு கூடியிருக்கிற உங்களுடைய இந்த உணர்ச்சி தோழர் சிக்கந்தர் அவர்கள் சொன்னார் எல்லோரும் குறிப்பிட்டார்கள் ஜூன் நான்குக்கு பிறகு என்று ஆனால் அண்மையில் சிந்த இந்த செய்திகளை சொல்லும் பொழுது ஒரு சிலர் நீங்கள் அவசரப்பட்டு அப்படி சொல்லிவிடாதீர்கள் ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம் என்று சொல்லுகிறார்கள் என்ன வேணால் நட தோழர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கூட ஒரு பேட்டியில் அதை சொல்லியிருந்தார் என்ன தேர்தல் முடிவுகள் வேறு மாதிரி வருதுன்னா மன்னர்கள் என்ன வேணா செய்வாங்க உண்மையில் நண்பர்களே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இறுதிக்கட்ட தேர்தல் வரை வந்துவிட்டது இந்தியாவில் நாம் காணுகிற மக்களின் எழுச்சி என்பது உண்மை அதை எதற்காகவும் நாம் மறைத்து கொள்ள வேண்டுமென்றோ தேர்தல் முடிவு இப்படி போய்விடுமோ அப்படி போய்விடுமோ என்று தேர்வெழுதிய மாணவனைப் போல மாணவியை போல அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்மறையாக வந்தால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆணவத்தில் இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பது உண்மை எனவே நம்முடைய பணி என்பது தந்தை பெரியார் அவர்கள் சொல்வதை போல இந்த தேர்தலுக்கானது மட்டுமல்ல அடுத்த தலைமுறைக்கானது இந்த நாட்டுக்கானது எனவே எப்படிப்பட்ட இன்னல்கள் வந்தாலும் இந்த பணியை எடுத்து செல்ல வேண்டியது நம் அனைவருடைய கடமை பொறுப்பு இந்த மேடையில் ஐயா சுப்பராஜன் அவர்களுக்கும் இன்னும் பெரியவர்கள் இந்த விருது வழங்கப்பட்டவர்களுடைய பெயர்கள் இந்த நாட்டினுடைய கட்டமைப்பு கான்ஸ்டிடியூன் எப்படி இருக்கணும் என்பதற்கான ஒரு சான்று யார் யாரெல்லாம் சேர்ந்தது இந்த மண் இந்த சமூகம் அவர்கள் அத்தனை பேரையும் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்கிற அளவில் ஏழு பெரும் அறிஞர்கள் தலைவர்கள் சான்றோர்களுடைய பெயரில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன இந்த நேரத்தில் நான் பெரிய கொள்கை பிரசங்கம் செய்ய வரவில்லை ஆனால் என்னுடைய வேண்டுகோளாக அடுத்த ஆண்டு இந்த விருதுகளை வழங்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் பொது வாழ்க்கையில் தனித்தடம் பதித்த அம்மையார் மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள் பெயரிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் தொடங்கி தேவதாசி முறையை ஒழிப்பதற்காக தனிப்பெண்ணாக நின்று போராடிய மூவலூர் ராமாமிர்தம் அவர்களுடைய பெயரிலும் சமூகத்தில் போராடுகிற பெண்களுக்கு இரண்டு விருதுகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அந்த முதல் விருதுக்கான தொகையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிற அறிவிப்பையும் வழங்கி இந்த ஏனென்றால் பெண்களுடைய முக்கியத்துவம் என்பது காலகாலமாக பெண்களின் பங்களிப்பில்லாமல் எந்த இயக்கமும் இல்லை ஆனால் வரலாற்றை எழுதும் பொழுது கடைசியா ஒரு சாப்டர் வரும் இந்த கட்சியில் பெண்கள் ஆக கட்சி என்பது பெண்களுக்கு அந்த கட்சியில் பெண்கள் இந்த அமைப்பில் பெண்கள் அந்த சாப்டர்ல மட்டும்தான் பெண்கள் வருவார்கள் இப்படி எழுதப்படுகிற வரலாற்றில் எந்த தியாகத்தில் பெண்கள் குறைந்திருக்கிறார்கள் எந்த தியாகத்தில் பெண்களுடைய பங்களிப்பு இல்லாமல் இருந்தது அண்மையில் அறிவியலுக்கும் மதங்களுக்குமான மோதலின் வரலாறு என்ற நூலை படித்து திறனாய்வு செய்திருந்தேன் ஜான் வில்லியம் டிராப்பர் எழுதிய அந்த நூலில் நமக்கு தெரிந்து அறிவியல் கருத்துக்காக படுகொலை செய்யப்பட்டவர் என்று குருணேவை பற்றி தான் படித்துக் கொண்டிருக்கிறோம் கலிலியோ பட்ட துன்பங்களை தான் படித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் இவர்களுக்கெல்லாம் முன்னால் மதவாதிகளால் கொலை செய்யப்பட்டவர் ஹிபாட்டியா என்ற ஒரு பெண் என்கிற செய்தியை நானே இப்பொழுதுதான் முதல் முதலாக படித்தேன் இந்தியாவில் மிக பெரும் அறிஞர்கள் சனாதன் சனாதன்ஸ்தா என்ற அமைப்பினால் கொலை செய்யப்பட்டார்கள் நரேந்திர தபோல்கு கோவிந்த் பன்சாரி அவர்கள் கல்புர்கி அவர்கள் இவர்கள் எல்லாம் சிறந்த பேராசிரியர்கள் அறிஞர்கள் அவர்களுக்கு இணையாக சனாதனத்தை அச்சுறுத்துகிற சக்தியாக இருந்த கௌரி லங்கேஷ் அவர்கள் அவர் வீட்டிலே படுகொலை செய்யப்பட்டார் எந்த தியாகமாக இருந்தாலும் இயக்கமாக இருந்தாலும் அந்த பெண்களின் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அதற்கு அடித்தளமாக அமைந்திருக்கிறது உண்மையில் சொன்னால் நம்முடைய கலைஞர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் அவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிறவராக இருந்தாலும் கூட அவரை மிக ஆழமாக உசுப்பி விட்டது இதை பேசி ஆக வேண்டும் இவங்களுக்கே இந்த நிலைமைன்னா இந்த நாட்டில் மற்றவர்கள் நிலை என்ன என்று அவரை இந்த பொதுவெளிக்கு எடுத்து வந்தது கௌரி லங்கேஷ் அவர்களுக்கு நிகழ்ந்த படுகொலை இப்படிப்பட்ட வரலாற்று செய்திகளை எந்த காலத்திலும் நாம் நினைவில் வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளோடு இந்த விருதினை தந்தை பெரியார் பெயரில் பெரியார் ஒளி என்கிற விருது அவர்கள் பாராட்டில் குறிப்பிட்டது போல நான்கு வயதில் நான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் கவிதையோடு மேடையேறினேன் தந்தை பெரியாரும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் தான் என்னை உலகம் முழுவதும் கொண்டு சென்றவர்கள் அதில் இருந்து தொடங்கிதான் ஒவ்வொரு இயலாக சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியாக தெரிந்து இன்றைக்கு அவற்றுக்காக பேசுகிற கருத்துக்களை முன்வைக்கிற போராடுகிற இடத்திற்கு என்னை கொண்டு சென்றது என்று சொன்னால் அந்த அடிப்படையில் அமைந்த தந்தை பெரியார் பெயரிலான விருதினை அளித்ததற்காக மீண்டும் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்